Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 75 சென்ட் தென்னந்தோப்பு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குதுங்க. பூமி நல்லா வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த பூமிக்கு தனிப்பட்ட முறையில் சர்வீஸுங்க, தனி போர்வெல்லுங்க, தொட்டி தண்ணி இப்போ தண்ணி வருங்க அப்படிங்க ஃபுல்லாக இருக்குங்க. மொத்த ஏரியா 1 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. இதுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 75 சென்ட்டுக்கு பஸ் ரூட்டில் 400 அடி வருங்க. ஃபுல்லாகவே காப்பில் இருக்கக்கூடிய மரமுங்க, நல்லா நாட்டு மரமுங்க. ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க, பூரா ட்ரிப்பு கலெக்ஷன் தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. வாஸ்து பிரவாடி ஜலமூலையில் தொட்டிங்க, போர்வெல்லு எல்லாமே வாஸ்து பிரவாடி இருக்குதுங்க. நல்லா ஈடுல இருக்கக்கூடிய மரமுங்க. கட் ரோடு பேஸ் 400 அடிங்க. சுற்றி வருமே டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்குறாங்க. நல்லா வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே தான் இந்த பூமி இருக்குதுங்க. பூமியும் கிள சரிவாக இருக்குதுங்க. வாஸ்து பிரமாண்டி இருக்குதுங்க. ஜலமூலையில் உள்ளே வர்றதுக்கு வழிங்க. ஃபுல்லாக ரோடு பேஸ்லேயே பூமி வந்துருங்க. டோட்டலாக இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 75 சென்ட் சேர்த்துங்க. நம்ம இந்த தென்னந்தோப்பு வாங்கி 2 பேரும் வாங்கி வேணாலும் பிரித்து வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு ரோடு பேஸ் இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு பார்க்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.